Good morning student.
Good morning sir.
Okay, இன்னைக்கு பெண்களின் 7 நிலைகள், அதாவது அந்த வயதை பொறுத்து அவர்களோட அந்த நிலையை எப்படி நம்ம சொல்லணுங்கிறது தான் இந்த கிளாஸில் படிக்க போகிறோம். பெண்களின் 7 நிலைகள் அப்படின்னு சொல்லுவோம். அந்தந்த வயசில் அதை எப்படி அழைக்கிறாங்க என்பது தான் இந்த கிளாஸு. 7 பருவ நிலைகள் அப்படின்னு சொல்லலாம். பெண்களின் 7 பருவ நிலைகள் இதுதான் படிக்க போகிறோம். இதை படிங்க பார்க்கலாம்.
பே இன் கா பெண்கா லீ இன் இ லின் பெண்களின்.
அடுத்து
ஏழு எழு ஏழு பாரு வா பருவா நீலை காயில் நிலைகள்.
அவ்வளோதான். பெண்களின் 7 பருவ நிலைகள். இப்படி தான் கடகடன்னு இனிமேல் படிக்க ஆரம்பிக்கணும். ஓகே, அடுத்தது முதல் பருவத்தின் பெயர் என்னங்கிறது தான் மேலே எழுதியிருக்கேன். முதல் பருவம், பெண்களின் முதல் பருவம், அது எந்த வயசு வரைக்குங்கிறத கீழே எழுதுகிறேன். அந்த முதல் பருவத்தின் பெயரை படிங்க.
பேதை பேதை.
பேதை. நடுவில் இத்து இருந்தால் தான் அப்படி அழுத்தி உச்சரிக்கும், இல்லாதனால பேதை என்று தான் உச்சரிக்கும். பேதை, பேதை பருவம் அப்படின்னு சொல்லுவாங்க. பெண்களோட ஒரு வயசுலேருந்து 8 வயது வரைக்கும், அதாவது 1 to 8 age வரைக்கும் அந்த பருவத்தை வந்து பேதை பருவம். அப்போது 1லேருந்து 8 வயது வரைக்கும் எதுவுமே தெரியாது அந்த குழந்தைக்கு அப்படின்னு பேதை பருவம்னா எதுவும் தெரியாது அப்படின்னு சுருக்கமாக கிராமத்தில் சொல்லுவாங்க. அடுத்தது 9 வயதுலேருந்து அடுத்த பருவத்தின் பெயர் என்னங்கிறத எழுதுகிறேன், அதை படிங்க.
பேதூயும் பெதும் பை பெதும்பை.
பெதும்பை என்பது பெண்களின் இரண்டாவது பருவம். முதல் பருவம் நம்ம எந்த வயசுலேருந்து எந்த வயசு வரைக்கும்னு பார்த்தாச்சு. பெண்களின் இரண்டாவது பருவம் தான் பெதும்பை வயது, பெதும்பை பருவம் அப்படின்னு சொல்லுவோம். அந்த வயது எதுன்னா 9லேருந்து 11 வரைக்கும், 9லேருந்து 11 வரைக்கும் உள்ள வயது வந்து பெதும்பை பருவம். பெண்களுக்கு வந்து பெதும்பை பருவம்னு சொல்லுவோம். 9 வயது முதல் 11 வயது வரை உள்ள பெண்கள் பெதும்பை பருவத்தை உள்ளார்கள் என்று சொல்ல வேண்டும். இதெல்லாம் அப்போ வந்து கிராமப்புறத்தில் சொன்னது தான் பெதும்பை பருவம். அடுத்தது மூன்றாவது பருவம், பெண்களின் மூன்றாவது பருவம்
மாயிங்கை மங்கை.
மங்கை பருவம் பெண்களின் மூன்றாவது பருவம் மங்கை பருவம்னு சொல்லுவாங்க. அது வந்து 12 வயதிலிருந்து 14 வயது வரைக்கும் அந்த 2 வருடம் மட்டும் மங்கை பருவம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது 12 ஏஜிலிருந்து 14 ஏஜ் வரைக்கும் பெண்களுக்கு வந்து மங்கை பருவம், அதாவது மூன்றாவது பருவத்தில் உள்ளார்கள் என்று அர்த்தம். பெண்களின் முதல் பருவம், இரண்டாவது பருவம், மூன்றாவது பருவம் மங்கை பருவம். 12 வயசுலேருந்து 14 வயது வரைக்கும் 2 வருடங்கள் தான் அந்த வயது இருக்கும் மங்கை பருவம். அடுத்தது
மாடாயின் மடந்து தை மடந்தை.
பெண்களின் நான்காவது பருவம் மடந்தை பருவம். மடந்தை பருவம் பெண்களின் நான்காவது பருவம். இதை வந்து திரும்ப திரும்ப நீங்கள் கேட்பதன் மூலமாகவே மனதில் நின்று கொள்ளும். இதுவும் போட்டித் தேர்வுகளில் திடீர்னு கேட்க வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. இது கட்டாயம் எல்லாரும் தெரிஞ்சு வச்சுக்கணும். இது மடந்தை பருவம் வந்து பார்த்திங்கன்னா 15 வயதிலிருந்து 19 வயது வரைக்கும் 4 வருடங்கள், 15 வயதிலிருந்து 19 வயது வரைக்கும் மடந்தை பருவம், பெண்களுக்கான மடந்தை பருவம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பருவங்களுக்கெல்லாம் விளக்கங்கள் இருக்கலாம், அது நம்ம பின்னாடி வர வகுப்பில் பார்க்கலாம். அந்த அளவுக்கு டீப்பாக தெரிஞ்சிக்க தேவையில்லை. இப்போதைக்கு நம்ம இந்த பருவம் பேர் என்ன, அது எந்தெந்த வயது வரைக்கும் இருக்குது, இதுதான் நம்ம தெரிஞ்சுக்கிட்ட போதும். பெண்ணோட அடுத்த பருவம்,
ஆரி ஆரி வை அறிவை.
பெண்களின் அடுத்த பருவம் அறிவை, அறிவை பருவம்னு சொல்லுவோம். இது வந்து பார்த்திங்கன்னா 20 வயதிலிருந்து 20 ஏஜிலிருந்து 25 வரைக்கும் 5 வருடங்கள். 20 ஏஜிலிருந்து 25 வரைக்கும் 5 இயர்ஸ், 5 வருடங்கள் அறிவை பருவம். பெண்களின் அறிவை பருவம் பெண்ணோட 20 வயதிலிருந்து 25 வயது வரைக்கும் உள்ளது. பெண்ணின் அறிவை பருவம், அறிவை. அடுத்த பருவம். அடுத்தது
தே ரி தேரி வை தேடிவை.
தெரிவை. பெண்களின் அடுத்த பருவம் தெரிவை. முன்னாடி இருந்த பருவம் வந்து 20லேருந்து 25 வரைக்கும் படித்தோம். இது வந்து தெரிவை. தெரிவை பருவம் வந்து 26லேருந்து 29 வரைக்கும் 3 இயர்ஸ்.
தெரிவை பருவம் வந்து 26லேருந்து 29 வரைக்கும், 26 வயதிலிருந்து 29 வயது வரை தெரிவை பருவம் பெண்களின் மிக முக்கியமான பருவமாக கருதப்படுகிறது. தெரிவை பருவம் 26 வயதிலிருந்து 29 வயது வரை உள்ள பருவம் தெரிவை பருவமாகும். இதை லைனாக இந்த காலங்களை நீங்கள் வந்து வரிசைப்படுத்திக்கிட்டிங்கன்னா திடீர்னு அவங்க இது எந்த பருவம்னு கூட கேட்டுற வாய்ப்பு இருக்குது. அதனால் அதையும் லைனாக தான் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. இது தெரிவை பருவம் 26லேருந்து 29, இதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். பருவம் எந்த வயசுலேருந்து எந்த வயசு வரைக்கும், அது எத்தனாவது பருவம், இதையும் தெரிஞ்சுக்கணும். அடுத்த பருவம் கடைசி பருவம். இது 30 ஏஜுக்கு மேலே இருக்கிறவங்க எல்லாமே இருக்கிறது தான் இது கடைசி பருவம்.
பேல் லீலாயும் பேரிளம் பேயின் பெண் பேரிளம் பெண்.
பேரிளம்பெண் சரியான வயது வந்தவர்களாக கருதப்படுகும் காலம் பேரிளம்பெண். 30 வயசுக்கு மேலே பேரிளம்பெண்ணாக கருதப்படுவார். 30 வயதிற்கு மேல் பேரிளம்பெண்ணாக கருதப்படுவார். பெண்களின் 30 வயதிற்கு மேல் பேரிளம்பெண் பெண்ணாக கருதப்படுவார். பெண்களோட பருவங்களை நம்ம இந்த கிளாஸில் பார்த்தோம். பெண்களோட பருவம்.